இன்றைக்கு ஊழியங்கள் மிக மோசமாய் மாறி இருக்கிறது. நான் ஜெட்ல போனாலும் நீ தசமபாகத்தை என்ன பண்ணியே ஆகணும், எனக்கு கொடுத்தாகணும். ஊழியனுக்கு நூறு கம்பெனி இருக்கு, நூறு ஷேர் மார்க்கெட் இருக்கு, எல்லா இடத்துலையும் பணம் வந்து கொண்டிருக்கிறது, கல்லூரி இருக்கிறது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, பள்ளிகள் இருக்கிறது, எல்லாத்திலிருந்து பணம் வந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், அவ்வளவு பணத்தையும் வைத்துக் கொண்டும் ஜனங்களிடத்துல போய் பணம் என்று கேட்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஜீரோ பேலன்ஸ். எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது. இதை ஏன் நம்மளால புரிந்து கொள்ள முடியவில்லை? நெகேமியாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டாமா? இந்நேரம் எத்தனையோ பேர் கிறிஸ்துவை அடைவதற்கு இந்த ஊழியர்கள் காரணமா இருந்திருக்க வேண்டும். ஆனா பொதுமக்கள் மத்தியில இவர்கள் எப்படி தங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் மத போதகர்கள். நல்லா பாருங்க, எல்லா சாமியார்கள் மத போதகர்களும் எப்படி இருப்பாங்க நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. எல்லாம் பணக்காரர்களா தான் இருப்பாங்க. நித்யானந்தா என்று சொல்லுகிறோம், எங்க இருக்கிறாருன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எங்க எதுக்காக அவருக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி? அவர் ஒரு சாமியார் தானே, எதற்காக அங்கு பணத்தை அவர்கள் வாங்குகிறார்கள்? என்ன அப்படி அவர்களுக்கு தேவை இருந்து விட போகிறது? பயங்கரமான ஆபத்து. பணம் என்பது இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தையே மிக மோசமாய் மாற்றி கொண்டிருக்கிறது. நெகேமியா தன்னிடத்துல ஏற்கனவே பணம் இருக்கிறது, ஜனங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க, வேண்டாம் என்று சொல்லுகிறார். எந்த ஊழியனாவது வேண்டாம் என்று சொல்லி பழகுகிறார்களா? ஜெட்ல போற ஊழியரை சொல்றேன். கஷ்டப்படக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர்களை பற்றி நான் பேசவில்லை. சபைக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, அவங்க குடும்பத்துக்கு தேவை இருக்கு, ஃபீஸ் கட்ட வேண்டி இருக்கு, அதற்கு கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ ஊழியர்கள் இன்றைக்கும் நம்ம மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் பிஎம்டபிள்யூல வர்றவங்க, ஜெட்ல போறவங்க இன்னும் எதற்காக பணம் பணம் என்று அரித்து கொண்டிருக்கிறாங்க? அவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் இல்லை. அவர்களுடைய வயிறு அவர்களுடைய தேவன். அவர்கள் சிலுவைக்கு பயங்கரா இருக்கிறாங்க.